பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம். 12 ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசியினுடைய அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கார். சூப்பராக இருக்கார். தொழிலில் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைஸ், அதாவது ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு பிரகாசமான ஒரு வாரம் என்று சொல்லலாம். அதாவது வேலைவாய்ப்பு, கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், மற்றபடி dancer, music director, assistant director, இந்த மேக்கப் மேனு, இது போல் எடிட்டிங் போன்ற எந்த துறையில் பணிபுரியும் இந்த சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் எல்லோருக்கும் ஒரு பிரகாசம், ஒரு சந்தோஷம், ஒரு தெம்பை ஊட்டக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஒரு படமோ ஒரு சீரியலோ பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அது ஒரு பாராட்டினை பெறக்கூடிய ஒரு அம்சம் கிடைக்கிறது. அதாவது ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். நல்ல படம், தரமான படம், நல்ல சீரியல் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பதால் தாய் தாய் வழி சொந்தங்கள் ஓரளவுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். அசையா சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் உங்களுடைய, ஏன்னா இந்த சூரியன் 4ஆம் இடத்து அதிபதி ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கங்க.
மற்றபடி உங்களுக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதால குறை ஒன்றும் இல்லை. குரு பார்வை கோடி நன்மை. சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்குகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக விளங்கப் போகிறது. சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது. குறை ஒன்றும் இல்லை. பிள்ளைகளுக்கு, அதாவது பிள்ளைகளுடைய உயர்கல்வி படிக்கிற இடத்துல அவங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். ஆனால் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்கன்னு ஈஸ்வரத்திலிருந்து தகவல் வரும். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. ஏன்னா அக்கம் பக்கங்க வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு பங்காளிங்க சண்டை ஏதாவது பிரச்சனை வரலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க. வீட்டில் பெரியவங்களுடைய நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி பாருங்கள், 5ஆம் இடம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன்னா கேது அமர்ந்திருக்கு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. உங்களுடைய முயற்சி கூட சந்திரன் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதால நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் கூட அது சரியாக ஃப்ளரிஷ் ஆகாமல் கொஞ்சம் அவஸ்தைப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பாருங்கள், 7ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல நிலையில் இருந்தாலும் கூட 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் சில பிரச்சனைகள், வீண் வாக்குவாதங்கள் வரலாம். தவிர்த்து கொள்ளுங்கள். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லாருமே இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு இருக்கிற மாதிரி கோபமாக இருப்பாங்க. நீங்கள் ரெடிமேட்டாக ஒரு புன்முறுவலை வரவழைத்து கொண்டு நீங்கள் சூதனமாக நடந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமிக்க அவங்களுடைய சொத்து வத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையப்போகிறது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கிறன்ற பேர் வழி இல்லை.
ஏன்னா பிஸி ஷெட்யூல், பிஸியாக இருக்கணும். யாராக இருந்தாலும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் பிஸியாக இருக்கணும். வேலை வெட்டிக்கு போகலை சும்மா இருக்காருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ 10ஆம் இடத்து அதிபதி 10இல் ஆட்சி பீடம், ராசிநாதனும் 10இல் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது உங்களுடைய சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றியோ தொழிலை பற்றியோ ஃபோக்கஸாக இருக்கிறதால நிச்சயமாக அதில் இன்வால்மெண்ட்டாக இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில், ரியல் எஸ்டேட் பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், அதாவது அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் அத்தனை பேர்களுக்கும் சரி, மற்றபடி இந்த புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவர்கள், தரகர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான காலகட்டம். வங்கி பணியாளர்கள், இன்சூரன்ஸு, மற்றபடி அந்த அரசு கருவூலம், இப்படி பல வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்குகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜாதக அமைப்புப்படி சிறப்பாக இருந்ததுன்னா இப்போ வெளிநாடு போங்க, சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், சிறப்பாக நல்லா அமையும். மற்றபடி கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்குகிறது. பணம் பல வகையில் பையை நிரப்பப் போகிறது. பொருளாதார மேன்மை கிடைக்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.